ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல்களை உடனுக்குடன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் ஆறு. பாட்டியின் அழுகை முகிலனை என்னவோ செய்தது. பாட்டி சொல்வது உண்மைதான். அப்பா இருந்திருந்தா என்னதான் தங்கச்சி தப்பு பண்ணியிருந்தாலும் அவர்கள் அவளுடைய குடும்பம் இப்படி வீடு தேடி வரும்போது விரட்ட மாட்டார். அதுவும் அவருடைய அவருடைய கடைசி காலத்தில் தங்கை எங்கே இருக்கிறாளோ என்ற கவலை இருந்தது அவனுக்கே தெரியும். பாட்டி, நீங்கள் எதுக்காக இப்படி அழுறீங்க? இப்போ என்ன ஆச்சு? உங்கள் மகளோட நீங்கள் சேரணும், அவ்வளவுதானே என்று முகிலன் சொல்ல, என்ன முகிலா, உன் பாட்டி அழுது நாடகமாடினா உடனே இவங்களை வீட்டுக்குள்ளே சேர்ப்பியா? சரி, நீ இவங்களை சேர்க்க வேண்டாம், நான் இவங்களோட போறேன் என்ற பாட்டி யாத்விகாவை பார்த்து, பாதாயி என்னை பிடிச்சிக்க என்றார். யாத்விகா பாட்டியின் பக்கம் திரும்பி நடக்க, ஏய் அங்கேயே நில்லு, நகராத, நாங்க நகராத, நீங்க இவ கூட போனா இந்த ஊரும் உறவும் எங்களை பற்றி என்ன சொல்லும்? இப்பவும் நீ ஊரை பத்தி தான் நினைக்கிற, என்னை பத்தி நினைக்கல என்று யோகவல்லி மருமகளை முறைக்க, இரண்டு பேரும் சும்மா இருங்க என்று அதட்டிய முகிலன், அம்மா ஏதோ கொஞ்ச நாள் பாட்டி அவங்க மகளோட அவங்க குடும்பத்தோட இருக்கட்டும், நாம ஏன் வேண்டாம்னு சொல்லணும்? ஆனால் நமக்கு பிடிக்கலை என்றால் நாம தான் விலகி இருக்கணும். எனக்கும் உங்களுக்கும் முன்னால இந்த வீட்டில் பிறந்தவங்க அவங்க, தவறு செய்தார்கள் என்று அவங்க உரிமையை பறிக்க கூடாது என்றவன் யாத்விகாபுரம் திரும்பி, நீ மட்டும் வந்திருக்கிறாய், இப்ப இப்ப கூட உன் அம்மாவுக்கு அவ செய்த தப்பு புரியலை, பெத்த தாயை பார்க்க இப்ப கூட நேர்ல வராம உன்னை அனுப்பியிருக்காளா என்று கோபமாகத்தான் கேட்டான். யாத்விகாவிற்கு அழுகை பொங்கியது. ஐயோ, பாட்டிகாரி இப்பத்தான் அழுது கரைந்து இவனை சம்மதிக்க வைத்தா, இப்ப பேத்தி கண்ணீர் வடிக்கிறாள் என்று கோமலம் தனக்குள் முணுமுணுத்தார். யாத்விகா முகத்தை மூடிக்கொண்டு வாய்விட்டு அழுகவும் யஜு தங்கையை தன் தோளோடு சேர்த்து அணைத்து கொண்டான். இப்போதுதான் முகிலன் யா யாஜுனேஷ் யாஜுனேஷை நன்றாக பார்த்தான். அவனை பார்த்த உடனே அவன் வட மாநிலத்து பையன் என்று தெரிந்தது. இவன் இவளுக்கு என்ன உறவு, இவளை இப்படி தாங்குகிறான் என்று அவன் மேல் ஒரு கோப பார்வையை வீசினான். ஏனோ யாத்விகா அழுதது பாட்டிக்கு ஏதோ தவறாக பட, என்னடி ஆச்சு, என் மக எங்க என்று கேட்க யாத்விகா பொங்கி அழுதாள். இப்போது முகிலனுக்கும் ஒருவித பயம் வந்தது. ஏன்னா அவள் அழுகை அவனை என்னமோ செய்தது. குட்டிமா அழாதடா, பாரு நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு பாட்டியை பார்க்க வந்தாய், அந்த சந்தோஷத்தை அனுபவி என்றான் யாஜுனேஷ்.
அண்ணா என்று அவனை கட்டிப்பிடித்து அவன் நெஞ்சில் முகம் புதைத்து அம்மா அம்மா அப்பா என்று அவள் அழுக, விடுடா செல்லம் என்று தங்கையை தேற்றினாலும் அவன் கண்ணிலும் கண்ணீர் வடிந்தது. தாயி சொல்லு தாயி, என் மக எங்க என்று பாட்டி கேட்க யாத்விகா கோமலவல்லியை தான் பார்த்தாள். அவள் பார்வையை பார்த்த முகிலன், இவ ஏன் அம்மாவை பார்க்குறா என்று, ஏய் உன்கிட்ட தான் பாட்டி கேட்குறாங்க, உன் அம்மா எங்கே என்றான் அதட்டலாக. அப்போதும் அவள் பார்வை கோமலவல்லியைத்தான் பார்க்க, ஏன் எங்க அம்மாவை பார்க்குற, அவங்களுக்கு முன்னாடியே தெரியுமா என்று அவன் சரியாக கணித்து விட இப்போது கோமலவல்லிக்கு உள்ளுக்குள் உதறல் எடுத்தது. ஐயோ இவ ஏன் என்ன பார்க்குறா, ஒருவேளை எனக்கு தெரியும்னு தான் இப்படி காட்டி கொடுக்குறாளா என்று பயம் பிடித்து கொண்டது. யாத்விகா பற்றி நன்றாக அறிந்த யாஜுனேஷ், பத்மகலா பத்மகலா அம்மாவோட அண்ணி யாரு, இவங்க தானே என்று கோமலத்தை காட்ட அவன் பேசிய தமிழ் வித்தியாசமாக இருந்தாலும் ஆமா அவங்க தான் என்றான் முகிலன் தெளிவாக. இவங்க கிட்ட தானே அவங்க இறந்ததை என் அப்பா ஃபோன் பண்ணி சொன்னார் என்று அவன் உண்மையை போட்டு உடைக்க அவ்வளவுதான், சுற்றி இருந்த அத்தனை பேரும் அதிர்ந்தார்கள். பாட்டி, ஐயோ நான் என்ன பண்ணுவேன், பாவி மகளே என்னை விட்டுட்டு போயிட்டாளா, கடவுளே என் மக செத்தது கூட தெரியாம நான் இருந்திருக்கேனே என்று தன் நெஞ்சில் அடித்து கொண்டு அழுதார். முகிலன் அப்படியே சிலையாக உறைந்து போனான். அவனால் நம்ப முடியலை. தன்னை பிறந்ததிலிருந்து தூக்கி திரிந்த சேர்ந்து விளையாடிய தன் சிறு வயது தோழி இப்போது உயிருடன் இல்லையா? என்கிட்ட சொல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்ட, காணாமலே காணாமல் போயிட்ட, அதையே தாங்கவே அதை தாங்கவே என்னால் இத்தனை நாளாச்சு. இப்போ நீ இல்லைன்னு நினைக்க கூட என்னால் முடியலையே. தினமும் சைக்கிளில் என்னை தூக்கி வைத்து ஸ்கூலுக்கு கூட்டி போனாயே, இப்பவும் என்கிட்ட சொல்லாம என்னை ஒரு முறை கூட பார்க்காமல் போய்விட்டாயே, இப்படி போக உனக்கு எப்படி மனசு வந்தது என்று முகிலன் தனக்குள் அரற்றினான். மலரவன் நிலவன் இருவருக்கும் அத்தை இறந்தது துக்கமாக இருந்தது. பாட்டி தன் நெஞ்சில் அடித்து கொண்டு அழுதார். புருஷன் என்னை விட்டு போன போதும் மகன் என்னை விட்டு போன போதும் நீ என்ன தேடி வருவாய் என்று உனக்காகத்தானே காத்திருந்தேன். வராமலே போயிட்டியே தாயே, நான் பெத்த தங்கமே என்று பாட்டி கதறி அழுதார். சற்று நேரம் அவரவர் துக்கத்தில் ஆழ்ந்து இருந்துவிட்டு அனைவரும் குற்றவாளியாக பார்த்தது கோமலவள்ளியைத்தான். முகிலன் தாயை உறுத்து விழித்தவன், அத்தையை பத்தி உங்களுக்கு என்னென்ன தெரியும் சொல்லுங்க என்றான். எனக்கு எதுவும் தெரியாது என்று சொல்ல மறுத்துவிட்டாள் கோமலம்.
அம்மா, இதுக்கு மேலும் நீங்க உண்மையை மறைத்து என்ன சாதிக்க போறீங்க என்று அதட்டலாக முகிலன் கேட்க, நான் உன் அம்மா, உனக்கு இருக்கும் தைரியம் என்கிட்ட இருந்து வந்தது என்று நினைத்த கோமலம் வாயை திறக்கவே இல்லை. காரணம் சொன்னாலும் கெட்ட பெயர், சொல்லாவிட்டாலும் கெட்ட பெயர்தான் கிடைக்கும். இதற்கு சொல்லாமலே இருக்கலாம் என்று இருந்து விட்டார். ஆனால் அவர் ஒன்றை மறந்து விட்டார். அதாவது பத்மகலா திருமணம் பண்ணி கொண்டதாக சொன்னது, அதன் பிறகு பல முறை தாய் தந்தை அண் அண்ணனிடம் பேச முயற்சி செய்தது. ஒவ்வொரு முறையும் கோமலவல்லி கலாவை திட்டி அவமானப்படுத்தி இனி நீ ஃபோன் பண்ணவே கூடாது என்றதையும், பிறகு கலாவும் ராஜேஷும் இறந்ததையும் ராஜேஷின் அண்ணன் கோமலவல்லியிடம் சொன்னது, அதன் பிறகு யாத்விகாவை வந்து அழைத்து செல்லும்படி அவர் சொன்னது, அதற்கு கோமலவல்லி மறுத்து கண்ட அனாதைக்கு எல்லாம் இந்த வீட்டில் இடமில்லை என்று சொன்னது அத்தனையும் யாத்விகாவிற்கு தெரியும் என்று கோமலவல்லி நினைக்கவே இல்லை. எல்லாம் தெரிந்த யாத்விகா தாயை நினைத்து கண்ணீர் விட்டு கொண்டு இருந்தாள். ஆனால் அனைத்தும் தெரிந்த யாஜுனேஷ் தங்கையை பார்த்தான். அவள் அழுது கரைந்து கொண்டு இருக்க, நடந்ததை பேசி என்ன ஆகப் போகுது, இப்ப என்ன சூழ்நிலை, அதை பற்றித்தான் நாம நினைக்கணும் என்றான். முகிலனுக்கும் அதுதான் சரியாக இருந்தது. உன் அப்பா வேற உறவுகள் என அவன் தயக்கமாக இழுக்க, சித்தியும் சித்தப்பாவும் விபத்தில் ஒரே நேரத்தில் இறந்துட்டாங்க என்றான். யோகவல்லியின் அழுகை யோகவல்லியின் அழுகை பார்ப்பவரை கேட்பவரை கல்லாய் இருப்பவரை கூட கரைக்கும் அளவு இருந்தது. கூட பிறந்தவர்கள் யாரும் இல்லை. ஏன்னா யாத்விகா பிறக்கும் போதே ரொம்ப சித்தி கஷ்டப்பட்டாங்களாம். அதை பார்த்த சித்தப்பா அடுத்து பிள்ளைகளே வேண்டாம்னு சொல்லிவிட்டார். உண்மையும் அதுதான். ராஜேஷ் கலாவை மனமாற நேசித்தான். தந்தையாக அரவணைத்தான், தாயாய் பாதுகாத்தான், பணிவிடை செய்தான். ஆனால் அவன் கொள்கைகள் வேறு. நாட்டின் மக்கள் தொகை ஏறிக்கிட்டே போகுது என்பான். அதனால் யாத்விகா ஒற்றை பெண்ணாகவே நின்று விட்டாள். ராஜேஷின் மனைவி மீதான காதல் இப்போது இங்கே அனைவருக்கும் புரிந்தது. அருக்காணி, இவளை உள்ளே அறைக்கு கூட்டிப்போ, எந்த அறை என்று பாட்டியிடம் கேட்டுக்கொள் என்றான் முகிலன். முகிலா, இவளை எதுக்கு இப்ப இந்த வீட்டுக்குள்ள கூட்டி வருகிறாய்? வேண்டாம், வெளியே அனுப்பு என்று கோமலம் கத்த, எதுக்குடி எதுக்குடி என் பேத்தியை வெளியே அனுப்பணும்? அவ இந்த வீட்டிற்கு உடமைப்பட்டவள். அவளை வெளியே போகச் சொல்ல உனக்கு என்ன உரிமை இருக்கு என்று யோகவல்லி தன்னால் முடிந்த அளவு பெரிய குரலில் கூற, இவளுக்கு இங்கே என்ன உரிமை இருக்கு? யார் இவளுக்கு சோறு போடுறது? என் மகன்கள் சம்பாதித்து இவளுக்கு போடணுமா? கல்யாணம் ஆகாத இவளை வீட்டில் வைத்தால் இவ அம்மா மாதிரி இவளும் தீராத அவப்பெயரை இந்த வீட்டிற்கு கொடுத்து விட்டால் என்ன பண்றது? இவ அம்மா பண்ணிட்டு போன அசிங்கமே இன்னும் மாறலை. ஊருக்குள் இவ யாருன்னு சொந்த பந்தம் கேட்பாங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க என்று கோமளம் மாமியாரிடம் கத்த, யோகவல்லி யாத்விகாவை கூப்பிட்டு, உனக்கு யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கணும் என்று ஆசை இருக்கா என்று கேட்க முகிலன் பாட்டியை அதிசயமாக பார்த்தான். அவரோ பேரனை ஒரு பார்வை பார்த்தவர் பேத்தியிடம் திரும்பி, பயப்படாமல் சொல்லு, நீ யாரையாவது விரும்பி இருந்தா அவனுக்கே உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கிறேன். உன்னை படிக்க வச்சு கல்யாணம் பண்ற அளவு என் உசுர் தாங்காது. அதே சமயம் யாராவது ஒருத்தன்கிட்ட உன்னை பொறுப்பா ஒப்படைக்காமல் போனால் என் ஆத்மா சாந்தி அடையாது. அதே சமயம் இந்த காலத்து பிள்ளைகளுடைய மனம் தெரியாமல் நாங்க செய்து வைக்க கூடாது. அதற்குத்தான் கேட்கிறேன் என்றார் பொறுமையாக. யாத்விகா, நான் யாரையும் விரும்பலை என்றாள் முதல் முறையாக வாயை திறந்து. யோகவல்லி கண்கள் மின்னியது. ரொம்ப நல்லது தாயே, நான் நான் சொல்ற மாப்பிள்ளையைத்தான் நீ கட்டிக்குவேன் என்று எனக்கு வாக்கு கொடு. கூடிய சீக்கிரம் உன் திருமண வேலையை நான் செய்கிறேன் என்றார். யாத்விகா சிறிதும் தயங்காமல் தன் கைகளை எடுத்து பாட்டியின் கைமேல் வைத்து, நீங்க சொல்றவரை நான் கட்டிக்கிறேன் என்று வாக்கு கொடுத்தாள். முகிலன் பெரிதாக இதையெல்லாம் கண்டுகொள்ளவில்லை. அவன் மனம் கலாவை நினைத்து தவித்து கொண்டு இருந்தது. நான் பெரியவனா வந்த பிறகு கலாவை தேடி போயிருக்கணும். ஆனால் காலும் தெரியாமல் தலையும் புரியாமல் எப்படி எங்கே போய் தேட முடியும்? இங்கே இந்த பையனை பார்த்தால் யாரோ வட மாநிலத்து ஆளைத்தான் கலா திருமணம் செய்திருக்கும் போல என்று நினைத்தான்.